சமாதானத்தின் தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, இந்நாளிலேயும் நாம் சமாதானத்தின் தேவனை குறித்தும் சமாதானம் பண்ணுகிற தேவ புத்திரரை குறித்தும் சிந்திக்க இருக்கிறோம். Mathew 5வது அதிகாரம் 9வது வசனத்திலே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள் என்ற வார்த்தையை தான் சற்று ஆழமாக கவனிக்க போகிறோம். இதுல என்ன சொல்லியிருக்கிறது? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்படி என்றால் இங்கிலீஷ் bible ல நம்ம வாசிக்கும் போது பீஸ் மேக்கர்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது, பீஸ் லவ்வர்ஸ் கிடையாது. ஏனென்றால் நமக்கெல்லாம் எல்லாருக்குமே சமாதானமாய் இருப்பது மிகவும் பிடித்தமான ஒரு காரியம் இல்லையா? ரெண்டு பேர் சண்டை போட்டு கொண்டு இருப்பார்களானால் அந்த சண்டை இருந்திருக்க கூடாது, சண்டை போடக்கூடாது, அந்த இடத்துல நம்ம சமாதானம் பண்ண வேண்டும் என்று நம்ம நினைக்கிற ஜனங்களாக தான் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா அதை குறித்து ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லவில்லை. இது தேவனுடைய சமாதானம், மெய்யான சமாதானம். முதலாவது நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தேவன் எப்படி இருந்திருக்கிறார்? ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். பாருங்கள், அவருடைய நாமம் என்று குறிப்பிடத்தக்கதாக சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சமாதானத்தில் பிரபுவாயிருக்கிறார். உலகம் தருகிற பிரகாரமாய் அவர் அது தரவில்லை. அவர் கொடுத்த சமாதானம் மெய்யான சமாதானம். அப்படி என்றால் அது என்ன என்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 3வது வசனத்துல கூட நாம் பார்க்கும் பொழுது, என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷர்களோடு கூட போராடுவது தேவனுடைய சித்தம் அல்ல. தேவனுடைய சித்தத்தின்படி மனிதர்கள் நடக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் நினைத்திருந்திருக்கிறார். கீழ்ப்படியத்தக்கதாக அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைகளுக்கு நேராக நாம் போக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இங்கே மனிதர்கள் தேவனுக்கு விரோதமாக நடக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? என்னுடைய ஆவி என்றென்றைக்கும் மனிதர்களோட போராடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை விரும்புகிற தேவனாயிருக்கிறார். ஆகையினாலதான் பரிசுத்த ஆவியின் கனியில கூட ஒரு கனி சமாதானமாய் இருக்கிறது. அந்த சமாதானத்தை நாட வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்துல சொல்லுகிறார். ரோமர் 5வது அதிகாரம் 1வது வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, அவர் சமாதானத்தை உண்டு பண்ண வந்திருக்கிறார். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். தேவனிடத்தில் நாம் இப்பொழுது சமாதானம் பெற்றிருக்கிறோம். யார் மூலமாக? இயேசு கிறிஸ்து மூலமாக சமாதானத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எப்படி? விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால். எப்படி அந்த விசுவாசம் மூலமாக நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம்? கர்த்தர் அதுக்கு ஒரு பெரிய வலுக்கிரயத்தை செலுத்தி இருக்கிறார். அவர் சிலுவையிலே பாடுபட்டு நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் சுமந்து அவருடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தம் அதுவாய் இருக்கிறபடினாலே கடைசி பரியந்தம் தம்மை தாம் தாழ்த்தி அதெல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்து நிறைவேற்றி நமக்காக அந்த சமாதானத்தை தேவனிடத்தில் உண்டு பண்ணியிருக்கிறார். என்னுடைய பாவம் சாபம் எல்லாவற்றையும் அவர் சுமந்ததினாலே அவருடைய நீதி என் மேல் வந்தது. அவருடைய நீதி என் மேல் வந்தபடினாலே நான் இன்றைக்கு யாரா இருக்கிறேன்? நீதிமான்களாக நாம் இருக்கிறோம். இந்த நீதிமான்களாக மாறிவிட்டபடினாலே நமக்கு தேவனோடு கூட அந்த சமாதானம் இந்நாளிலே உண்டு. இப்படி பரிசுத்தமான தேவனுடைய குமாரனாக அவர் சமாதானத்தை உண்டு பண்ணியிருக்கிறார் என்றால் அவருடைய புத்திரராய் இருக்க என்ன தகுதி நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற மலை பிரசங்கத்திலே தேவன் என்ன சொல்லுகிறார்? சமாதானத்தை பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர் எப்படி இந்த உலகத்துக்கு வந்து மனிதர்களுக்கும் தேவனுக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணினாரோ அதே போல நாமும் அந்த சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இது என்ன சமாதானம்? யோவான் 20வது அதிகாரம் 19வது வசனத்திலே, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பாருங்கள், சீஷர்களை கண்ட மாத்திரையிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? உங்களுக்கு சமாதானம். ஏன் தெரியுமா? அவர் அந்த சமாதானத்தை உண்டு பண்ணி இருக்கிறார். ஆதலால் கர்த்தர் சொல்லுகிறார் உங்களுக்கு சமாதானம். 20வது வசனத்திலே அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். பாருங்கள், உங்களுக்கு சமாதானம் உண்டாகத்தக்கதாக நான் என்ன செய்திருக்கிறேன் என்று பாருங்கள் என்று அந்த கைகளையும் கால்களையும் விலாவையும் அவர் காண்பித்து நான் தான் அவர் என்று அவர்கள் மத்தியிலே உறுதிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அதற்கு அர்த்தம் என்னன்னா, நான் அந்த சமாதானத்தை உண்டு பண்ணத்தக்கதாக ஒரு பெரிய வலுக்கிரயத்தை செலுத்தி இருக்கிறேன், தேவனுக்கு என்னை பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஆனபடியினாலே உங்களுக்கும் தேவனுக்கும் அந்த மெய்யான சமாதானம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல, அதாவது தேவனுடைய சித்தம் நிறைவேறத்தக்கதாக தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவர் நமக்காக அந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி பாட அனுபவிக்க அனுப்பிவிட்டது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி. பாருங்கள், அவர் நம்மை எப்படி அனுப்ப சித்தமா இருக்கிறாராம்? நீங்களும் அந்த சமாதானத்தை உண்டு பண்ணுங்க என்று சொல்லி அவர்களை சீஷர்களை அனுப்பி இருக்கிறார்கள். இப்போ அது அவர்களுக்கு மட்டும்தானே என்று நம்ம நினைக்கலாம். அப்படி இல்லை. சீஷர்களிடத்துல தேவன் சொன்னது என்ன? நீங்கள் உலகம் எங்கும் போய் எல்லாரிடத்திலையும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கித்து அவர்களையும் எனக்கு சீஷராக்குங்கள் என்று சொன்னாரானால் நாமும் அவர்களுக்கு சீஷராக தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த விதமாக நாம் அவருக்கு சீஷராய் இருந்து இந்த சுவிசேஷத்தை எல்லாரிடத்திலையும் சொல்லி ஒரு சமாதானத்தை, அதாவது தேவனுக்கும் அவர்களுக்கும் ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணத்தக்கதாக அவர்களை தெரிந்து கொண்டு யாரிடத்துல கொண்டு வர வேண்டும்? சபைக்கு கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவினிடத்துல நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை மாற்றி அவர்களுக்கு நற்குண குணங்களை அளித்து பரிசுத்த ஆவியை அவர்களுக்கு கொடுத்து தேவனோடு கூட சமாதானத்தை உண்டு பண்ணுவார். அதனாலதான் தேவன் சொன்னார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நாம் போகும் இடமெல்லாம் வெளிச்சம் வரத்தக்கதாக, நாம் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கத்தக்கதாக நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த சுவிசேஷத்தை கூட தேவன் எப்படி சொல்லுகிறார் என்று தெரியுமா? சமாதானத்தின் சுவிசேஷம் என்று சொல்லுகிறார். எல்லா மனுஷருக்கும் தேவனோடு கூட சமாதானம் உண்டாகத்தக்கதாக இந்த சுவிசேஷம் இருக்கிறது. ரோமர் 10வது அதிகாரம் 15வது வசனத்திலே, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? நம்மை அனுப்புகிறது யாரு? தேவன் தான் நம்மை அனுப்ப வேண்டும். சமாதானத்தை கூறி, பாருங்கள், சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. ஒரு வீட்டிற்குள் முதலாவதாக பிரவேசிக்கும் பொழுது உங்களுக்கு சமாதானம் என்று சொல்ல வேண்டுமா? அது யாருக்கும் யாரோடும் உள்ள சமாதானமா இருக்கிறது? அந்த வீட்டில் இருக்கிற ஜனங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு சமாதானம். அடுத்ததாக அந்த வீட்டில் இருக்கிற ஜனங்களுக்கும் இந்த சுவிசேஷத்தை சொல்ல போகிற இந்த ஊழியர்களுக்கும் ஒரு சமாதானம் உண்டாக வேண்டும். தேவன் சமாதானத்தை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். எபேசியர் 6வது அதிகாரம் 15வது வசனத்திலே சமாதானத்தின் சுவிசேஷம் என்று சொல்லப்படுகிறது. எந்த நேரத்திலையும் சமயம் வாய்த்தாலும் சரி வாய்க்காவிட்டாலும் சரி, நம்ம எப்பவுமே சுவிசேஷத்தை கூறத்தக்கதாக ரெடியாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்று பிறந்தோம், ஏனோதானோ என்று வாழ்ந்தோம், எப்படியோ போறோம் என்று அல்ல. நாம் இருக்கிற இடத்துல வெளிச்சமா இருந்து கர்த்தரிடத்துல அநேகரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாய் இருக்கிறது. இவ்விதமாய் சமாதானம் உண்டு பண்ணுகிற நல்ல ஜனங்களாக நாம் கர்த்தருக்கு முன்னதாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறபடினாலே பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி தேவனுடைய சுவிசேஷத்திலே அந்த ராஜ்யத்துக்குள்ள நாம் பிரவேசிக்கத்தக்கதாக சமாதானமுள்ள தேவஜனமாய் இருக்க வாழ்த்தி எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து இந்நாளிலே இந்த பிரசங்கத்தை முடிக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென்.
ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திர சுவாமி. அப்பா, நீர் எங்க மீது வைத்திருக்கிற அந்த பெரிதான அன்புக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அன்பின் நிமித்தமாக ஆண்டவரே, பிதாவாகிய தேவனோடு எங்களுக்கு ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணத்தக்கதாக ஆண்டவரே, நீர் எவ்வளவு பெரிய வலுக்கிரயத்தை செலுத்தி இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உங்க அன்பு நிமித்தமாக ஆண்டவரே, நாங்களும் அநேகரிடத்தில் அன்பு செலுத்தத்தக்கதாக அவர்களிடத்திலும் இந்த சமாதானத்தை கூறி ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்தை எல்லாருக்கும் நாங்கள் சொல்லி ஆண்டவரே, அநேகரை உம்மிடத்துல கொண்டு வரத்தக்கதான ஞானத்தையும் தெளிவையும் அறிவையும் எங்களுக்கு நீங்க தருவீராக சுவாமி. இந்த உலகத்துல நாங்க ஆண்டவரே வெறுமனையானவர்கள் அல்ல என்று உணர்ந்தவர்களாக, உம்முடைய பிள்ளைகள் என்று உணர்ந்தவர்களாக ஆண்டவரே, நீர் எங்களை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ அதே ஆண்டவரை நாங்க நிறைவேற்ற ஆண்டவர் உம்மிடத்துல காத்திருக்கிறோம் சுவாமி. எங்களை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க, ரட்சிப்பின் மறைவில வேலியடைத்து பாதுகாத்தரலும் சுவாமி. ஆண்டவரே, எல்லாரிடத்திலும் இந்த சமாதானத்தை கூறத்தக்கதான ஞானத்தை எங்களுக்கு தருவீராக. முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபத்தை கேளுங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.